வடிவேலுவை கிழித்து தொங்கவிட்ட அந்த தயாரிப்பாளர் நம்ப வச்சு கழுத்தறுத்தவர் தான் vadivelu. திரையுலகில் எந்த பக்கம் திரும்பினாலும் காமெடி நடிகர் வடிவேலுவை குறை சொல்லாதவர்கள் இல்லை என்றே சொல்லலாம். அவ்வளவு மோசமான ஒருவராகத்தான் எல்லோரிடத்திலும் பழகி வந்துள்ளார் என்றே தோன்றுகிறது. பிறரை கெடுத்தாவது தானும் தன் குடும்பமும் வாழ வேண்டும் என்ற குறிக்கோளுடன் vadivelu திரையுலகில் வலம் வந்தார் போல. அவருடன் பழகிய அனைவருமே கசப்பான அனுபவத்தை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் vadivelu குறித்த மக்கள் அறியட்டும் என்பது போல தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கின்றனர். அப்படித்தான் பிரபல பழம்பெரும் தயாரிப்பாளரான vsekar வடிவேலுவுடன் நடந்த கசப்பான சம்பவத்தை பகிர்ந்து கொண்டிருப்பதுதான் தற்போது இணையத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. வடிவேலுவால் மற்றவர்களுக்கு மட்டும் இல்லை, நானும் தான் பாதிக்கப்பட்டுள்ளேன் என கூறுகிறார். யூடியூப் நிகழ்ச்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர் vadivelu குறித்து தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துள்ளார். தான் பல படங்களை தயாரித்து அதில் வெற்றி படங்களையும் தந்துள்ளேன் என்றார். அதில் சரவண பொய்கை என்ற படத்தை நான் எடுத்த போது அந்த படத்தில் தன்னுடைய மகனை நான் நடிக்க வைக்க விரும்பினேன் என்றும் தெரிவித்தார். அந்த படத்தில் வடிவேலுவை நடிப்பதற்காக அழைத்தேன் என கூறிய vsekar, அவரும் எப்படி உங்களுடைய படங்களில் என்னை நீங்கள் நடிக்க வைத்து தூக்கி விட்டீர்களோ அதே போன்று உங்களது மகனையும் நான் தூக்கி விடுகிறேன் என்றும், படத்தில் உங்கள் மகனுக்கு மாமாவாகவோ அல்லது அண்ணனாகவோ என எந்த கேரக்டர் இருந்தாலும் அதை செய்து நான் கொடுக்கிறேன் என்று vadivelu வாக்குறுதி அளித்தார் என தெரிவித்தார். மகனின் வாழ்க்கை பாதிக்கப்பட்டது, அதை நம்பித்தான் என்றும் வடிவேலுவை நம்பி MBA முடித்து வெளிநாடு செல்வதாக இருந்த என்னுடைய மகனை இங்கே அழைத்து வந்து படங்களில் நடிக்க வைப்பதற்கான முயற்சிகளில் இறங்கியதுதான் நான் செய்த மிகப்பெரிய தப்பு என்றும் அவர் ஆதங்கப்பட்டார். பின்னர் சரவண பொய்கை திரைப்படத்திற்கான வேலைகளை தொடங்கினேன் என்றும், ஆனால் திடீரென்று vadivelu நான் திமுக சார்பாக தேர்தலில் பிரச்சாரம் செய்ய வேண்டும், ஆகையால் உங்கள் திரைப்படம் சம்பந்தமான வேலைகளை ஒரு மாதம் தள்ளி வையுங்கள் என கூறினார். தங்கள் வீட்டின் பெரும்பான்மையான திருமணங்கள் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் தலைமையிலேயே நடந்திருக்கிறது என்றும், காரணம் தன்னுடைய மாமனார் திமுகவில் செல்வாக்கு மிக்கவராக இருந்தார் எனவும், இந்த நிலையில்தான் நான் வடிவேலுவிடம் திமுக சார்பாக நீ பிரச்சாரம் செய்தால் பிறர் எப்படி படத்தை வந்து பார்ப்பார்கள் என்று கேள்வி எழுப்பினேன். அதற்கு vadivelu, இல்லை, திமுக ஜெயித்தால் தனக்கு MP பதவி அளிப்பதாக கூறியிருக்கிறார்கள் என்று கூறி பிரச்சாரத்திற்கு கிளம்பி சென்றதாக வடிவேலுவை குறை கூறினார். அப்போது vadivelu திரையுலகில் உச்சத்தில் இருந்த நிலையில் சகட்டு மேனிக்கு அவர் வாயில் பேச்சுக்கள் வரும் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் திமுக தலைமையிடம் அமைதியாக இல்லாமல் விஜயகாந்த் குறித்து தாறுமாறாக பேசினார். அது விஜயகாந்தை மிகவும் பாதித்து விட்டது. கேப்டனை பற்றி அப்படி vadivelu பேசியிருக்க கூடாது. இது குறித்து கேப்டனை vadivelu அவ்வளவு கீழ்த்தரமாக பேசினார் என்றும், அவர் அப்படி அவர் பேசியிருக்க கூடாது எனவும், காரணம் என்னவென்றால் கேப்டன் இயல்பிலேயே மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர். ஆனால் vadivelu அதையெல்லாம் மறந்துவிட்டு அவரை தாறுமாறாக பேசினார் என தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார்.
இந்த நிலையில் அந்த தேர்தலில் அதிமுக ஜெயித்து விட்டது. இதனை அடுத்து தன்னை அதிமுக குறிவைத்து விட்டதாக தன்னிடம் vadivelu தெரிவித்தார். எனவேதான் மதுரை சென்றுவிடப் போவதாகவும் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு அங்கு வரமாட்டேன் என்று கராராக சொல்லிவிட்டு சென்றார். இதனால் அவருக்கு பதிலாக கருணாசை வைத்து படத்தை எடுத்தேன் எனவும் வடிவேலுவால் தன்னுடைய மகனின் வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டது என்று பிரபல தயாரிப்பாளர் vsekar தெரிவித்தார்.